அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் மிகவும் பழமையானது. இந்த கோவிலில் திருமலை மலையில் அமைஞ்சிருக்கக்கூடியதாகும். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகவும் அமைஞ்சிருக்கு. ஏழுமலையான தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பது மிகுந்த புண்ணியம் என்று பக்தர்கள் நம்புகிறாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய பல அரிய தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றாக இருக்குது. இந்த கோவிலில் லட்டு பிரசாதம் கோவில் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கோவிலில் சுவாமியை எழுப்புவது முதல் அவருக்கு செய்யப்படும் பூஜை வரை பல சிறப்பான சடங்குகள் பின்பற்றப்படுது. ஏழுமலையான் கோவில் பக்தர்களின் வாழ்க்கையில செல்வத்தையும் மகிழ்ச்சியும் வழங்கும் ஒரு கடவுளாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆந்திர பிரதேசத்துல உள்ள திருமலையில் அமைந்திருக்கக்கூடிய திருப்பதி பெருமாள் கோவில் உலகெங்கும் உள்ள பக்தர்களை ஈர்க்கும் ஒரு நினைவு சின்னம், ஆன்மீக தலமாக இருக்கு. பிரம்மாண்டமாக கட்டிடக்கலை மற்றும் வெங்கடேச பெருமாளின் புனித பிரசன்னத்திற்காக அறியப்படும் இந்த ஆலயம் பல நூற்றுகளுக்கு நீட்டிக்கும் வரலாறு மற்றும் ஆன்மீகத்தின் வளமான ஒரு திரை சிலைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிருகு முனிவர் யாகம் செஞ்சிருக்காரு. அந்த யாகத்தின் பலனை சாந்தமான மூர்த்திக்கே அளிக்க வேண்டும் என எண்ணி மும்மூர்த்திகளில் திருமலையின் இருப்பிடத்தை சென்றிருக்காரு. பிருகு முனிவரின் வருகை அறியாது உறங்கிக் கொண்டிருந்த திருமாலின் மார்பில் எட்டி உதைச்சிருக்காங்க. ஆனால் திருமாலின் இதயத்தில் இருந்த திருமகள் கோபம் கொண்டு அவரிடமிருந்து சென்றிருக்காங்க. திருமால் பூமியில் திருமகளை தேடி வெங்கடேச மலையில ஒரு இடத்துல தவம் இருந்திருக்காங்க. அவரை சுற்றி புற்று உருவானது. அந்த புற்றுல தவம் இருந்த திருமாலின் மீது புற்றுனன் உடைக்கப்பட்டு வீசப்பட்ட கூடாரியால் திருமாலின் தலையில் இருந்து ரத்தம் வெளிப்பட்டது. திருமால் தவம் கலைந்து வகுலாதேவி ஆசிரமம் சென்றார். சீனிவாசன் என பெயரிட்டு அங்கு வகுலாதேவி அம் அன்புடன் உபசரிச்சிருக்காங்க. அவர்களின் ஆசிரமம் அருகே இருக்கும் சந்திரகிரி நாட்டினை ஆகாசராஜன் என்பவர் ஆண்டு வந்தார். அவருடைய மகளான பத்மாவதிக்கு சீனிவாசன் மணம் செய்விக்க வகுலாதேவி சென்றிருக்காங்க. இவருடைய திருமணமும் மிக சிறப்பாக நடந்து சீனிவாசன் குபேரனும் கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். கலியுகத்தில் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்க்கையில அதிசயத்தையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதுமே பலர் கண்கூடாக கண்டறிந்து பார்த்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே பணக்கார கடவுளாகும், தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்கும் தெரியும். பலரும் இதை வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் வெளிவராத ஆச்சரியமூட்டும் தகவல்கள் இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் அமைஞ்சிருக்கு. ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல இருந்து மட்டுமே வருவதாகும். திருப்பதி அருகே இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகும். இந்த சிறிய கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாரும் இங்கு சென்றது கிடையாது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்துல காட்சியளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் கருவறையில் இருப்பது மையப்பகுதி கிடையாது. கருவறையில வலதுபுறம் ஒரு ஓரத்துல தான் பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி தராரு. பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒருமுறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்துக்கொண்டு காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி வேண்டிக் கொண்டிருக்காங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் அன்று முதல் திருமலைக்கு வரும் பக்தர்களுக்கு தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுதல் நிறைவேற்றி பிறகு பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றியிருக்காங்க. பெருமாளின் விக்கிரகத்தில் அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே இது உண்மையான ஒன்று. பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாரும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். இனியும் எரியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பல வருடங்களுக்கு முன்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூரம் குற்றம் புரிந்து பனிரெண்டு பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. பனிரெண்டு பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளின் உடல்கள் வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டது. அந்த சமயத்துல பெருமாள் நேரில் தோன்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வழியில முயற்சி செஞ்சிருக்காங்க. இதை உலர வைக்க முடியவில்லை.
திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகளை கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலையின் மீது பச்சை கற்பூரம் பூசப்படுவதாகும். பச்சை கற்பூரத்தை எந்த கல்லில் பூசினாலும் அந்த பெருமாளின் மீது விரிசல் ஏற்படும் தன்மை கொண்டது என அறிவியல் ரீதியாக கண்டெடுக்கப்பட்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில பச்சை கற்பூரம் சாத்தியதற்கான அடையாளம் கூட கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையான் திருமேனி தொடர்ந்து எதிர்வினையாற்றி வருகிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் இருக்கிறதாக சொல்லப்படுது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்தை தக்க வைத்து கொண்டிருக்கிறார். திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும். இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே நூற்றி பத்து டிகிரி வெப்பநிலையில் சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படும். இவைகள் புரோகிதர்கள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுப்பாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்காக புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படும் நகைகளை அகற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் இருக்கிறதாக சொல்லப்படுது. பெருமாளுக்காக ஒரு புதிய மண் சட்டியை வாங்குறாங்க. அதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியம் குலசேகர படியை தாண்டி செல்லாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையானுக்கு அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி என பல பல பொருட்கள் வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பலத்தில் வைத்து அபிஷேகம் நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக ஏழுமலையானின் நகைகளின் மதிப்பு ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய நகைகளை வைத்துக்கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கு நேரமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் ஸ்தல விருட்சம் புளிய மரமாக இருக்குது. அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறதாகவும் சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி பெருமாள் கோவில் உலகில் அதிகம் பார்வையிடும் புனித யாத்திரை தலங்களில் ஒன்று. திருமலை பயணம் எப்பொழுதும் வெறும் உடல் ம பயணம் மட்டுமல்ல, ஆன்மீக பயணம். இது தூய்மை மற்றும் மீட்புக்காக பல்வேறு மேற்கொள்ளப்படும் யாத்திரையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருப்பதி கோவிலுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.